ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு SATURDAY NIGHT PALSY அப்படின்னா என்னது, அதனால் என்ன வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை ஃபிசியோதெரபியில் எப்படி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நம்ம இப்போ மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த பொசிஷனில் இருக்குது, இந்த பொசிஷன் நம்ம ஏதாவது ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம நைட்டு ஃபுல்லாக படுத்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் படுத்து தூங்கிட்டோம்னா இதனால் வந்து ரேடியல் நர்வ் அடியில் கம்ப்ரஸ் ஆகி வரக்கூடியது தான் சாட்டர்டே நைட் பால்சின்னு சொல்லுவாங்க. அது க்ரட்ச் பால்சின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? க்ரட்ச் பால்சின்னா நம்ம முன்ன இப்போ நம்ம க்ரட்ச் யூஸ் பண்ணுற ஆட்களை நம்ம கூடுதல் பார்த்ததில்லை. முன்னாடி இந்த க்ரட்ச் ரெண்டு சைடில் வச்சு போவாங்களே, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரலாம். சரிங்களா? அதனால என்னென்ன பிரச்சனை, ஏதாவது என்னென்ன பிரச்சனை வரலான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால இந்த ரெஸ்ட்டை வந்து இப்படி தூக்க முடியாது. ரெஸ்ட் இருக்குல்ல, இந்த ஆக்ஷன் இருக்காது. புரியுதுங்களா? இது பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த விரலை வந்து இப்படி மேலே தூக்க முடியாது, நிமித்தி ஸ்ட்ரைட்டும் பண்ண முடியாது, மேலேயும் தூக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் இங்கே இருந்து மொத்த இடமும் வந்து நல்லா வலி இருக்கலாம். அது வலினாலும் அந்த ஷார்ப் பெயின், அதாவது தாங்க முடியாத அளவுக்கு சில நேரத்தில் வலி இருக்கும். சிலவங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே மரத்து போயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இதனால் வரக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருந்து சில மசில்ஸ் எல்லாம் இந்த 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 கருத்த லேயர் சொல்லுவோம்னா, நம்ம இது வெள்ளை பகுதி, இது கருத்த லேயர். சரிங்களா? இந்த இடத்துல உள்ள எல்லா தெரியுதுங்களா? இந்த இடத்துல உள்ள மசில்ஸ் நிறைய வந்து அடி வாங்கியிருக்கும், வீக் ஆகிடும் அல்லது பேரலைசிஸ் ஆகிடும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் உடனே ஸ்டார்ட் பண்ணால் ரெக்கவரி வந்து 2 வீக்ஸ்லேருந்து 2 மந்த்ஸுக்குள்ளே நல்லா ரெக்கவரி ஆகி கொடுத்துடலாம். சிலவங்க டயக்னோஸ் பண்ணுறதுக்கே டைம் எடுத்து ரெக்கவரி ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு டைம் லேட் ஆச்சுன்னா சில நேரங்களில் நம்ம ரெடி பண்ணக்கூட முடியாமல் போயிடலாம். அப்போ நம்ம சர்ஜரி தேவைப்படும். சரிங்களா? இது வந்து என்னென்னா, காலத்தை தூங்கி எழும்பும்போது சில ஆட்கள் வந்து கை தூக்க முடியாதவனை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்கன்னா, ஸ்ட்ரோக் எதாவது வந்துடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. மெயின் காரணம் என்னென்னா தண்ணி அடித்து தூங்குறது. இப்போ நம்ம தெளிவோட மீன்ஸ் நார்மலாக உறங்குற ஆட்கள்னால் நம்ம இந்த கை அந்த பொசிஷனில் இருக்குன்னா எழுப்பி அட்ஜஸ்ட் பண்ணி கஷ்டப்படும் போது நம்ம மாற்றி எடுத்து வச்சுடுவோம். ஆனால் தண்ணி அடிச்சுட்டு படுத்திருக்க ஆளுங்க படுத்திருக்க இடத்துல அப்படியே கிடப்பாங்க. ஸோ அது லெவல் மீன்ஸ் அவங்களுக்கு அது கான்சியஸ் இல்லாததுனால அது அப்படியே படுக்கும்போது மோர் தென் 8 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் அப்படி படுக்கும்போது அந்த நர்வ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி கம்ப்ரஸ் ஆகி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? இதை நம்ம ஃபிசியோவில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இதுதான் பிரச்சனை அப்படின்னு டயக்னோஸ் பண்ண அப்புறம் டாக்டர்ஸ் பண்ணுவாங்க, இல்லை ஃபிசியோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய முதல் வேலைன்னா அவங்கள டைரெக்டாக ஸ்ட்ரென்தன் கொஞ்சமாவது மூமெண்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு மூமெண்ட்ஸ் ஓகே, மசில் பவர் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா ஸ்ட்ரென்தன் எக்ஸசைஸ் அல்லது ஸ்ட்ரென்தன் எக்ஸசைஸ் வந்து ஆக்டிவ் அசிஸ்டடு, ஆக்டிவ் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ அதை அவங்க பண்ணுவாங்க. இல்லாத பட்சம் கொஞ்சமும் ஜீரோ பவரில் தான் இருக்குன்னு பட்சத்தில் ஸ்டிமுலேஷன் யூஸ் பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் மசில் ஸ்டிமுலேஷன். ஓகேவா? அந்த ஸ்டிமுலேஷன் யூஸ் பண்ணும்போது அதனுடைய 1-2 நாள்லேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசங்கள் தெரிய வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ரெக்கவரி. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஃபாஸ்ட்டாக நம்ம டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஆனால் இதுக்கு முழு முதற் காரணம் என்னது? நம்ம தண்ணி அடிக்கிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தண்ணி அடிக்காமல் இருக்கிறது நல்லது. Okay, bye.